aan paavam pollaadhadhu ரொம்ப அழகான படம். இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய தம்பதிகள், ஏன்னா இன்னைக்கு எல்லாமே எல்லாரும் முற்போக்கு நோக்கி நகர்றோம், முற்போக்கு நோக்கி நகர வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த முற்போக்கு முற்போக்காக இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்லி ஒரு பெரிய புரிதல் ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் நிறைய சிக்கல்களை சந்திக்கிற யங் கப்புள்ஸ் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். கல்யாணம் பண்ணணுங்கிற ஆசை இருக்கிற எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும். இது aan paavam pollaadhadhu அப்படின்ன உடனே ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணி எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நானும் வந்தேன். இல்லை, அங்கங்கே ஆண்களுக்கு அங்கங்கே பெண்களுக்குன்னு இல்லாமல் எது சரியோ எது நியாயமோ எதை எல்லாராலும் ஏற்றுக்க முடியுமோ அதை ரொம்ப அழகாக பேசியிருக்கிறாங்க. ரொம்ப அழகான க்யூட்டான படம், எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய படம். இந்த படம் பார்க்கறது மூலியமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் ஒரு புரிதலும் ஒரு திருப்தியும் ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். நிச்சயமாக எல்லாரும் குடும்பத்தோடு இந்த படத்தை பாருங்கள், பெருசாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய படம். நன்றி.